ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, கருங்கோழியை முட்டையை வந்து நம்ம சாப்பிட்றதுனால என்னென்ன நன்மைகள்லாம் நடக்குது அதை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து உங்கள்கிட்ட டீட்டெயிலாக சொல்லலான்னு இருக்குது. மெயினாக பார்த்தீங்கன்னா இது வந்து குழந்த பிறந்தவங்களுக்கு வந்து இது இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. அது என்ன விஷயம், எதுக்கு அப்படின்ட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நீங்கள் பார்த்துருக்கிறது கருங்கோழி முட்டை தான் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவேன்னு நம்பாதீங்க. இது கருங்கோழி முட்டை கிடையாது. ஏன்னா ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா இதை தான் கருங்கோழி முட்டைன்னு இன்னை வரைக்கும் நினச்சிட்ருக்காங்க. கருங்கோழி வந்து அது ஃபுல்லாகவே கருப்பாக இருக்கிறதுனால கருப்பு கலரில் தான் முட்டை போடும் அப்படின்ட்டு பொதுவாக மக்களுக்குள்ளே ஒரு இதுவாக வந்துடுச்சு. ஆனால் வந்து கருங்கோழி அப்படி கிடையாது. நம்ம நார்மலாக நம்ம கோழிங்க வந்து முட்டை போடுற மாதிரி தான் அந்த கோழியும் முட்டை போடும். வேணால் பாருங்கள், நான் இமேஜ்லேயே காமிச்சு தரேன். கோழியோட முட்டையும் இந்த கருங்கோழியோட முட்டையும் ரெண்டுமே வேறு வேறு கிடையாது. சைஸ் வேணால் கொஞ்சம் சின்னதாக இருக்கும் கருங்கோழியோட முட்டை. அதுதான் பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு தெரியும், பக்கத்தில் கருங்கோழி முட்டை போடுற இமேஜ் தான் வச்சுருக்கேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்துருக்கிறது கருங்கோழி தான். உங்களுக்கே பார்த்தா நல்லாவே தெரியும். ஆனால் அதோட முட்டையை பாருங்கள், நம்ம சாதா போடுற கோழிங்களோட முட்டை மாதிரி தான் அதுவும் இருக்கும். கருப்பு கலர்லாம் இருக்காது. நீங்கள் அதை பார்த்து நீங்கள் ஏமாந்துடாதீங்க. இப்படிப்பட்ட கோழிங்க வந்து அடை படுக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அடை படுக்கும். கருங்கோழியெல்லாம் அடை படுக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்லேயும் கருங்கோழி இருக்குது, அது அடை இருக்குது. நான் வேணால் லாஸ்ட்டில் அந்த வீடியோ உங்களுக்கு காமிக்கிறேன், நீங்களே பாருங்கள். நான் இப்போ இந்த கருங்கோழியோட முட்டையில் என்னென்ன நன்மைகளெல்லாம் இருக்குது அதை பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். பொதுவாக பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா மற்ற முட்டைங்களை விடவும் இதில் பார்த்தீங்கன்னா அமினோ அமிலங்கள் வந்து அதிகமாகவே காணப்படுது. அதனால தான் இந்த முட்டையை வந்து எல்லோரும் சாப்பிட சொல்கிறாங்க. மோஸ்ட்லி இது வந்து யாரெல்லாம் சாப்பிட்லான்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து குழந்த பிறந்தவங்க வந்து இதை கண்டிப்பாக சாப்பிட்லாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போ குழந்த டெலிவரி முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே தலைவலி அடிக்கடி வந்துகிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு சிலருக்கு ஆஸ்துமா ப்ராப்ளம் மாதிரி ஒரு மாதிரி மூச்சு விடுறதுக்கே ரொம்ப சிரமப்படுவாங்க. அது மட்டும் இல்லாமல் சிறுநீரகத்தில் வீக்கம் போன்றவை வந்து ஏற்படுகிறது. இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த குழந்த பெற்ற பொண்ணுங்களுக்கு தான் இது மோஸ்ட்லி வருது. இந்த இதை பிரச்சனையை வந்து சரி பண்ணுறதுக்கு தான் டெய்லியும் ஒரு கருங்கோழி முட்டையை வந்து நீங்கள் வந்து அந்த குழந்த பெற்றவங்களுக்கு கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு இந்த ப்ராப்ளம் வந்து வராது, முற்றிலும் தவிர்க்கப்படலாம். அது மட்டும் இல்லாமல் இதனுடைய கறி பார்த்திங்கன்னா சிரங்கு வாதம் அப்படிப்பட்ட நோய் வரவங்களுக்கு அந்த கறியை வந்து இது பண்ணி கொடுக்கலாம். அது ரொம்பவே உடனே சரியாயிடும்.
அது மட்டும் இல்லாமல் இந்த கறியை வந்து ஒரு சிலர் பார்த்திங்கன்னா முன்னாடியெல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, அந்த அந்த கோழியோட கறியை நல்லா இடித்து அதோட சாறை பிழிஞ்சு அப்படி கொடுப்பாங்கன்னு. இது எது கொடுப்பாங்கன்னு தெரியலை, சாரி, இதே மாதிரி ஆஸ்துமா பேஷண்ட்டு, ரொம்ப மூச்சு திணறலான இருமல் இப்படியெல்லாம் வரவங்களுக்கு தான் இந்த இதை கொடுப்பாங்க.
இப்போ தெரியும் இதை பற்றி.
நீங்கள் வேணால் இதை யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க, எங்கள் கருங்கோழி வந்து எப்படி அடைப்படுத்திருக்குன்னு நான் உங்களுக்கு காமிச்சு தரேன். கருங்கோழி பார்த்திங்கன்னா எல்லா கருங்கோழியும் அடை கிடக்குமா தெரியல, ஆனால் ஒரு சில கருங்கோழிங்க வந்து கண்டிப்பாக அடைப்படுக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், போய் பார்க்கலாம். எங்ககிட்ட பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டு வகையான கோழியை நான் இப்போ அடை வச்சுருக்கேன். ஒன்று பார்த்திங்கன்னா நம்ம நார்மலாக இருக்க கோழி, ஒன்று கருங்கோழி. ரெண்டுத்துக்கும் டிஃப்ரெண்ட்டே உங்களுக்கு காமிச்சு தரேங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், போகலாம். நீங்கள் இப்போ பார்த்துருக்கிறது பார்த்திங்கன்னா நம்ம நார்மலாக வீட்டில் இருக்கிற கருங்கோழி, கருங்கோழி இல்லை, சாதா கோழி, நாட்டுக்கோழி. இதுதான் எங்கள் வீட்டில் இருக்க கருங்கோழி. இப்போ அடை வச்சுருக்கோம், ரெண்டுத்தையுமே வச்சுருக்கோம். பார்த்தாலே தெரியும், அங்கே பாருங்கள், அது ஃபுல்லாக உடம்பு ஃபுல்லாக கருப்பாக தான் இருக்குது. அது உள்ள முட்டையும் இருக்குது. அது கொண்டை பார்த்திங்களா, கொண்டையும் கருப்பாக தான் இருக்கும். இப்படி தாங்க இருக்கும். ஆனால் வந்து அந்த கோழிக்கு வந்து அப்படி கிடையாதுங்க. கொண்டை வந்து பார்க்கறதுக்கு சிவப்பாக இருக்கும். அதனால் கருங்கோழி வந்து வேறு வேறு நினச்சி ஏமாந்துடாதீங்க. கருங்கோழிக்கு வந்து ஃபுல்லாகவே பிளாக்காக தான் இருக்கும், ரெட் கலர் வராது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay friends, bye.